om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு நேரத்தில் எதுக்காக இந்த murugan உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கேனா, நாளை நல்ல நாளான ஞாயிற்றுக்கிழமையிலேயே நீ எதிர்பார்த்த விஷயங்களை நீ நினச்சதை விட சிறப்பாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக தான். உன்னுடைய மனசில் நீ நிறைய திட்டங்களை போட்டு வச்சிருக்க, நிறைய விஷயங்கள் இப்படி நடக்கணும் அப்படி செய்யணும்னு யோசிச்சு வச்சிருக்க. அது எல்லா காரியங்களிலும் எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக நடத்தி முடிச்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக தான் இப்போது இந்த இரவு பொழுதுல ஓடி வந்தேன். சங்கடங்களை தீர்க்கும் இந்த சனிக்கிழமை இரவோடு இரவாகவே உன்னுடைய எல்லா சங்கடங்களும் சந்தேகங்களும் மனசில் இருக்க பிரச்சனைகளும் தீர்ந்து போய் நாளை விடியலான ஞாயிற்றுக்கிழமை என்பது உனக்கான நல்விடியலாக இருக்கும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் எல்லார் மீதும் அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஆளாக இருக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுத்தே தீரும். அதுவும் உன் நல்ல மனசுக்காக உன் அப்பன் murugan நானே அதை கொடுப்பேனேன் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நிஜமாக நடக்கிற விஷயங்கள் கஷ்டத்தை கொடுத்தாலும் கடந்த காலத்துல நடந்த சில சந்தோஷமான நல்ல விஷயங்கள் உன் மனசுக்கு நிம்மதியை தர்றது எனக்கு தெரியும். கடந்த காலத்துல சில விஷயங்களால் நீ சந்தோஷப்பட்டது இப்போது நினச்சி நினச்சி சந்தோஷப்படுற மாதிரி இப்போது இந்த நிகழ்கால வாழ்க்கையும் உனக்கு நிம்மதியை தரும் வகையில உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். எப்பவுமே வாழ்க்கையில துக்கமோ துயரமோ இல்லாமல் நீ வாழணும்னா நான் சொல்ற ரகசியத்தை கேட்டுக்கோ என் செல்வமே. மனசுக்குள்ள பயம் இருக்கும்போதும் வாழ்க்கையில ஏமாற்றம் வரும்போதுதான் இந்த பயம் கவலை எல்லாமே உன்னை ஆட்டி படைக்கும். முதல்ல உனக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தை தூக்கி போடு. வாழ்க்கையில உனக்கு வேண்டாத விஷயங்கள் ஏதாவது நடக்கும் போதெல்லாம் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான ஆறுதலையும் உன் வாழ்க்கைக்கான மாறுதலையும் நான் கொடுத்துருவேன். உன் தலைவிதி இப்படி இருக்கேன்னு நினச்சி ஒருபோதும் அழுது புலம்பாதே. நீ என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் உன் வாழ்க்கையில உன் கைகளில் பெருசா பணம் தங்கவும் இல்லை, பெருசா நீ ஆடம்பரமா வாழக்கூடிய அளவுக்கு உனக்கு வசதி வாய்ப்பு அமையவும் இல்லை. எத்தனை வருஷம் தான் நான் இப்படி ஓடி ஆடி உழைக்கணுமோ கஷ்டப்படணுமோ, கடைசி வரைக்கும் இப்படியே தான் நான் வாழ்ந்துடுவேனேன்ற அந்த பயமோ சந்தேகமோ கவலையோ குழப்பமோ உனக்குள்ள வேண்டாம். இப்போதே இந்த இரவோடு இரவாக உன் கர்ம வினையின் தாக்கத்தை எல்லாம் சரி செஞ்சு உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து உன் வாழ்க்கையிலையும் மாறுதலை கொண்டு வந்து விடுகிறேன் என் செல்வமே.
இப்போ நான் வந்ததே உன் நிலைமையை மாற்றி அமைப்பதற்காக தான். எல்லா கஷ்டங்களையும் சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு துக்கம் துயரம் அனைத்தையும் துரத்தி அடிச்சு உனக்கான அற்புதத்தை செய்ய போறேன். உன்னை யாரு குறை சொன்னாலும், உன் மேலே யார் பழி போட்டாலும் குற்றம் சுமத்தினாலும் கூட அமைதியாக இரு. நான் நிச்சயமா சரியான நேரத்தில் நிச்சயமாக உனக்கு பதிலளிப்பேன். உன் வாழ்க்கையில உன்னை விட சிறப்பாக பல பேர் வாழலாம். ஆனா உன் வாழ்க்கைய நீ வாழ்றக்கூடிய இந்த கஷ்டங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையில எல்லாராலும் இப்படி சமயோசிதமாக சாமர்த்தியமாக எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ முடியாது. மொத்தத்துல உன் வாழ்க்கைய நீ மட்டும்தான் சிறப்பாக வாழ முடியும். நீ மட்டும்தான் அனைத்தையும் சமாளிக்க முடியும்னு தான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுத்துருக்கேன். ஆனா இவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்த நான் அதற்கான பரிசை கொடுக்காமலா விட்டுடுவேன்? யார் முயற்சி செஞ்சாலும் யார் கஷ்டப்பட்டாலும் அதற்குரிய பலன் கிடைச்சே தீருங்கிறது போல நீ செஞ்ச முயற்சிக்கும் கஷ்டத்துக்கும் உழைப்புக்கும் உனக்கான பலனை கொடுப்பதற்காக தான் வந்திருக்கேன். நாளையிலிருந்து நீ எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் எதற்காகவும் வாக்குவாதம் செய்யாதே. எல்லாத்துக்கும் வாதாடிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு அமைதியாகவே இருந்து உன் காரியத்தை சாதிக்க பழகிக்கோ. யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் மௌனமாக சிறு புன்னகையோடு கடந்து செல்ல பழகிக்கோ. பல சமயங்கள்ல அந்த புன்னகை தான் உன்னை காப்பாற்றும். எல்லாத்துலேயும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு உன் கண்களுக்கு எதிராக குறை செய்பவர்கள் குற்றம் செய்பவர்கள் தெரிஞ்சாலுமே கூட நீ ஒருபோதும் அவங்களுடைய குறைய ஆராய்ச்சி செஞ்சு அவங்கள குத்தி காட்டி பேசாம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நிறைகளையும் நன்மைகளையும் காண முயற்சி செய். எல்லா வாழ்க்கையிலையும் நிறையும் குறையும் இருக்கதானே செய்யும். நீ குறைகளை கண்டுகொள்ளாமல் ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நிறைவான விஷயங்களையும் பற்றி பேசும்போது அவங்களுக்கும் சந்தோஷம், உனக்கும் நிம்மதி. இப்போதே உனக்கு துரோகம் செய்தவர்களையெல்லாம் பழிவாங்க உன் அப்பன் murugan வந்துட்டேன். நீ ஒருபோதும் யாரையும் பழிவாங்கணும், யாரையும் பதிலுக்கு பதில் கொடுக்கணும் செய்யணும்னு நினைக்காத. நீ அமைதியா இருந்தாலே காலமாக நான் இருந்து காலனாக மாறி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை நிச்சயமாக கொடுப்பேன். எப்பவுமே உன் வாழ்க்கையில உனக்கே தெரிஞ்சுதான் நீ சில தப்புகளை செய்கிற. ஒரு விஷயம் தப்புன்னு தெரியும் போதே அதை திருத்திக்கிறது தானே மனிதனுக்கு அழகு. உன்னிடம் உள்ள கெட்ட பழக்கத்தை நீ விடணும்னா உனக்குள்ள நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கணும். நல்ல பழக்கத்தை நீ வளர்த்து கொள்வதற்கு கொஞ்சம் முயற்சி தேவைதான், பயிற்சி தேவைதான். ஏன்னா எல்லா விஷயங்களும் ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டீன்னா அப்புறம் அதுவே நிரந்தர பழக்கமாக மாறிவிடும் என் செல்வமே.
உன்னுடைய ஒவ்வொரு நல்ல பழக்க வழக்கமும் உனக்கான நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ ஒரு விஷயத்தை மனசுல யோசிச்சு அது நடக்கணும்னு விரும்புனினா, நீயும் அது நடக்கும்னு திடமாக நம்புனினா, எப்பாடுபட்டாவது நான் அதை உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். ஆனால் ஒரு விஷயம், எந்த விஷயம் நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அது நடப்பதற்கான முயற்சிகளை செய். கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தடைகளையும் நீ சவால்கள்னு நினச்சிட்டாலே எல்லாமே சுலபமானதாக மாறிடும். யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. உனக்கே தெரியாம உன் அப்பன் murugan உன் கூடவே இருந்து உன் மனசுல நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி உன் வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்கும்படி செய்வேன். நீ எதையெல்லாம் நினைக்கிறியோ, எதையெல்லாம் ஆசைப்படுறியோ அது அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் நான் எப்போதும் துணை நின்று வெற்றியை தருவேன் என் செல்வமே. உன் மனசுக்கு உள்ளேயும் வெளியேயும் இந்த அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்குமே வருத்தப்பட வேணாம். போதுங்கிற மனசோட மன நிறைவோட உன் லட்சியத்தை அடைவதை மட்டும் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு வேலை செய். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பொய் சொல்வதோ, அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுவதோ, நயவஞ்சகம் செய்யணும்னு திட்டம் போடுவதோ, அடுத்தவங்களுடைய சொத்தையோ அடுத்தவங்களுடைய காசு பணத்தையோ அபகரிப்பதோ திருடுவதோ இந்த எண்ணமே உனக்குள்ள வரக்கூடாது. எப்போதும் இறைபக்தியோடு குறிக்கோளை அடைவதிலேயே கண்ணும் கருத்துமாக வேலை செஞ்சினா கண்டிப்பா எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். என் பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நன்மை தரும் விதத்தில் நான் செய்ய போறேன். நீயும் உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாம் என் அப்பன் murugan செயல்னு நினச்சிக்கோ. உன் வாழ்க்கைய நீ என் கைகளில் விட்ட பிறகு இனி எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. கண்டிப்பாக உன் வாழ்க்கை உயரத்தான் போகுது. உன் ஆரோக்கியத்தில் மட்டும் நீ கவனம் செலுத்து. நீ வெற்றியை தொடர்ந்து பெறணும். வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உன் கைகளையே தக்க வச்சுக்கணும்னா உன் உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கூட போற்றி பாதுகாக்கணும் என் செல்வமே. நீ சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பதற்காக அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். தேவையில்லாத எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம். கண்டிப்பாக உன் வீட்டில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அனைத்தும் மகிழ்ச்சியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காகவே உன் அப்பன் murugan நான் காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீ வேண்டியதையெல்லாம் கேட்கும் முன்பாக முகத்தில் அழுதுகிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே வருத்தப்பட்டுக்கிட்டே கேட்காம சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா கேளு.
வேற யார்கிட்ட போய் கேட்க போற? உன் அப்பன் murugan நான் தானே. நீ மன நிம்மதியோடு மன நம்பிக்கையோடு நான் கண்டிப்பா தருவேன்ற எண்ணத்தோடு கேட்டினா நிச்சயமாக நீ முகமலர்ச்சி அடையும் அளவுக்கு ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்துருவேன் என் செல்வமே. எப்பவுமே உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தாலே போதும். உன் நேர்மறை எண்ணங்களும் நீ வைக்கக்கூடிய நம்பிக்கையும் கண்டிப்பா உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துடும். என் அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு உயரப்போற. நானே உனக்கு சக்தி கொடுத்து நானே உனக்கு அனைத்தையும் அருளக்கூடிய தகப்பனாக உன் வாழ்க்கையில இருக்க போறேன். நீ போற வழியில இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாவற்றையும் நான் உனக்கு உணர்த்துகிறேன் என் செல்வமே. நீ பேசுகிற பழக்கத்தை பொறுத்து தான் மற்றவர்கள் உன்னை புரிஞ்சுக்குவாங்க. எப்பவுமே பேசும்போது அவசரப்பட்டு பேசாம, மனசுல நினைச்சதையெல்லாம் பேசணும்னு நினைக்காம, அடுத்தவங்க பேசுறத கேட்காம அவசரப்பட்டு பேசுறதையெல்லாம் கொஞ்சம் திருத்திக்கோ. நீ பேசுவதை வைத்துதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கூட கூடுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்பவும் உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நிதானமாக நல்ல வார்த்தைகளை நல்ல எண்ணத்தோடு நல்லபடியாக பேசணுன்ற அந்த பழக்க வழக்கத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் செஞ்சு தர்றேன். நீ கவலைப்படுறதின் மூலமா எதையும் மாற்ற முடியாது. ஆனா இந்த murugan மீது நம்பிக்கை வைப்பதின் மூலமாக எல்லாவற்றையும் மாற்றலாம் என் செல்வமே. உன் வார்த்தை எப்போதெல்லாம் எல்லை மீறுதோ அப்போதெல்லாம் மௌனமாக இரு. உன்னை மீறி அடுத்தவங்க ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்தலாம் நினைக்கும் போது அதை தள்ளி விட்டுட்டு அந்த வார்த்தைகளை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உன் மனசுல நீ மௌனமாக அமைதியாக இரு. ஏன்னா அவசரப்பட்டு அடுத்தவங்க வார்த்தைகளை பேசினாலும் சரி, அல்லது நீ அவசரப்பட்டு வார்த்தைகளை வாரி கொட்டிட்டாலும் சரி, யாருடைய வாழ்க்கையிலும் எந்தவித பாதிப்புகளும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்கிறேன் என் செல்வமே. உன் நம்பிக்கை எப்போதும் உன்னுடன் இருக்கும்போது, உன்னுடைய இறைபக்தி எப்போதும் உனக்குள் இருக்கும்போது இந்த murugan நானும் உனக்கு துணையாகவே இருப்பேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் உண்மையாக இரு. உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்துன்றத கண்டிப்பா கூடிய சீக்கிரம் காலம் உனக்கு புரிய வைக்கும். எப்பவுமே உண்மையா நல்ல மனசோட நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நேர்மையான எளிமையான ஒழுக்கமான பிள்ளையாக நீ இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் என் செல்வமே.
உன்னை யார் தடுக்க வந்தாலும் சரி, உன்னை யார் அழிக்க வந்தாலும் சரி, நானும் என்னுடைய வேலும் என் மயிலும் உனக்கு துணையாக இருந்து எதிரிகளையும் துரோகிகளையும் துரத்தி அடிச்சு உன்னை காப்பாற்றுவோம். ஓம் சரவண பவன்னு என்னுடைய நாமத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இரு. எந்த வேலையை செஞ்சாலும், எந்த செயல்களை எந்த விஷயத்தை செஞ்சாலும் பொறுமை இழக்காம அதே சமயம் முழு நம்பிக்கையோடு செயல்பட்டினா உனக்கான விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை தரும்படியும் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும்படியும் நான் செய்வேன். இப்போதைய உன்னுடைய நிகழ்கால எண்ணங்கள் தான் உன் வருங்கால வாழ்க்கையை உருவாக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்காலத்தில் எல்லாவற்றையும் நல்ல விதமாக யோசி, நல்லதையே செய். நீ எதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறியோ, எந்த விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் ஏற்கனவே சொன்னதை ஒருபோதும் மறந்திடாதே. எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. எந்த விஷயத்திலும் அதிகமாக ஆராய்ந்து பார்த்து குழம்பிக் கொள்ளாதே என் செல்வமே. ஒரு விஷயத்தை பற்றி நீ ரொம்ப யோசிச்சாலே உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் எப்போதும் எதுவாக இருந்தாலும் அளவோடு யோசி, நிதானமாக முடிவெடு. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படாம என்னை முழுதாய் சரணடைந்து விடு. என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருந்தாலே அந்த நம்பிக்கை உன்னை உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிடும் என் செல்வமே. உன் அப்பன் murugan உன்னை தூரத்திலிருந்து பார்த்தாலும் என் அருள் பார்வையும் கருணை பார்வையும் எப்போதும் உன்மீதே இருப்பதால் கண்டிப்பாக உனக்கான நல்ல விஷயம் வெகு சீக்கிரமாக நாளை விடியலிலேயே நடக்கும்.